வணக்கம் மக்களே, இன்றைக்கி மல்லி சீரியல் என்ன விறுவிறுப்பான விஷயம் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, மல்லியோட வீட்டில் வந்து நாகு வந்து சொல்கிறான் மல்லிக்கு ஆறுதலாக, நீ எப்படியும் விஜய் வீட்லேயே இருக்கணும், விஜய் வீட்டில் அவ்வளோ சொகுசாக அங்கே இருந்தவ ராணி மாதிரி வாழ்ந்துட்டு வந்து இங்கே எப்படி உன்னால் இருக்க முடியுது, நான் கொஞ்ச நாள் இருந்துட்டு அங்கே வந்து என்னால் இங்கே இருக்க முடியல அப்படின்ற மாதிரி வந்து நாகு சொல்லியிருக்கா. அதுக்கு மல்லி வந்து நான் அண்ணி நான் அப்படியெல்லாம் இல்லை அண்ணி, அங்கே நான் வந்து வெண்பாவுக்கு ஒரு நல்ல அம்மாவாக இருக்கணும்னு மட்டும்தான் அங்கே இருந்தேனே தவிர மற்றபடியெல்லாம் நான் வேறு எந்த எண்ணத்தோடையும் அங்கே இல்லை அண்ணி அப்படின்னு சொல்கிறேன். இருந்தாலும் நீ வந்து அந்த வீட்டு சாவி கொத்தவே நீ வச்சிருந்தவ தானே, நீ எப்படி இங்கெல்லாம் இருக்க முடியும், எப்படி ஒருத்தனை கல்யாணம் பண்ணி வாழ முடியும் அந்த வீட்டில் இருந்துட்டு, அது வெண்பாவுக்கு அம்மாவாக வேற வாழ்ந்துட்டு உண்மையான அம்மாவாக வேற வாழ்ந்துட்டு என் பொண்ணு என் பொண்ணுன்னு சொல்லிகிட்டே இருப்பே, இப்போ எப்படி நீ வெண்பா விட்டு இருக்க போறா தெரியல அப்படின்ற மாதிரி வந்து நாகு சொல்லியிருக்கோம். நாகு வந்து ஐடியாஸ் எப்படி அண்ணி நான் இதுலேருந்து தப்பிக்கிறது அப்படின்னு வந்து மல்லி கேட்க நாகு வந்து ஐடியா சொல்கிறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் சொல்கிறத மட்டும் நீ பண்ணு, அதுக்கப்புறம் வந்து நடக்கிறத மட்டும் பாரு அப்படின்னு. என்ன அண்ணி அப்படின்னு கேட்கும் போது, இப்படி தான் மாப்பிள்ளைகிட்ட நீ எல்லாம் உண்மையும் சொல்லிவிடு, நான் இப்படி தான் கேர்டேக்கராக இருந்தேன் ஒரு வீட்டில், அந்த பொண்ணு என் மேலே ரொம்ப பாசம் வச்சுச்சு, நானும் அவன் மேலே ரொம்ப பாசம் வச்சுட்டேன் அப்படின்னு சொல்ல அப்படின்னு சொன்னால் வந்து மாப்பிள்ளைக்கு கோவம் வந்துடும். ஏன் நம்ம ஊர்க்காரங்க தப்பாக நினச்ச மாதிரி இவங்களும் உன்னை தப்பாக தானே நினைப்பாங்க, இப்படி நினச்சாவே வந்து உன் கல்யாணம் நின்றுமே அப்படின்ற மாதிரி சொல்லிடலாம். உங்கள் அண்ணன்கிட்ட கேட்டால் நான் உண்மையாக தானே சொன்னேன் அப்படின்னு சொல்லிடலாம் அப்படின்னு வந்து அவர் ஒரு பக்கம் ஐடியா கொடுக்குறேன். இதை வந்து பாபு வந்து கேட்டுடுறாரு. கேட்டுட்டு என்ன ரெண்டு பேரும் ரொம்ப சின்சியராக பேசுனுக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாபு கேட்கவும் உடனே என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, போய் அங்கே பூஜை ரூம் ஏன் என்னம்மா சொல்லி தந்தேன்னு கேட்கும்போது, இப்படி தான் பூஜை ரூமில் விளக்கேற்றணும்னு சொல்லி தந்தேன். பூஜை ரூமில் விளக்கேற்றணுமா, சரி போய் ஏற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு அனுப்புகிறாரு. அங்கே போய் பூஜை ரூமை ஓப்பன் பண்ணி பார்த்தா பாபுக்கு மாலை போட்டிருக்கு. என்னங்க மாலை போட்டு வச்சுருக்கீங்க அப்படின்னு வந்து நாகு கேட்கவும், நீங்கள்லாம் இந்த மாதிரிலாம் பண்ணால் மாலை தான் நான் போட்டு வைக்கணும், வேற என்ன பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி வந்து பாபு கோவமாக பேசுகிறேன். ஏதானா ஒன்று இந்த கல்யாணத்தில் வம்பு பண்ணீங்க, மாப்பிள்ளை கிட்ட அதை சொல்கிறேன் இதை சொல்கிறேன் எதனா ஒன்று பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த மாதிரி தான் நான் மா போட்டோவில் தான் என்னால் பார்க்க போட்டோவில் தான் என்னை பார்க்க முடியும், நேர்லலாம் என்னை பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டு பாபு ஒரு பக்கம் மிரட்டிடுறாரு. அண்ணா இனிமேல் நான் அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ண மாட்டேண்ணா, நான் எதுவுமே பண்ணலைண்ணா. நீ எதுவுமே பண்ணலை தான், ஆனால் இப்போ தான் உங்கள் அண்ணி பேசுனதை நான் கேட்டேனே, நீயும் சொல்கிறேன்னு சொன்னியே, நான் எப்படிம்மா நம்புறது? ஏன் நைட்டு கூட நீ போய் வெண்பாவை பார்க்கணும்னு சொல்லிட்டு நைட்டு கூட வீட்டை விட்டு கிளம்பி போனவ தானே, உன்னை எப்படி நான் நம்புறது? ஒழுங்கு மரியாதை நான் சொல்கிறத கேட்டுன்னு இருந்தா இரு, இல்லாட்டி நான் செத்து தான் போகணும். நம்ம தம்பி தங்கச்சிங்கெல்லாம் யாருமே இல்லை, என் பையனுக்கும் யாருமே இல்லை, நான் மட்டும்தான் இருக்கேன், நம்ம குடும்பத்தை பா பார்த்துக்கிறதுக்கு நான் மட்டும்தான் இருக்கிறேன், கொஞ்சமாச்சும் நம்ம குடும்ப நிலைமையை புரிஞ்சு நடந்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு பாபு வந்து மல்லியை திட்டுறாரு. சரிண்ணா இனிமேல் நான் அந்த மாதிரி எதுவுமே பண்ண மாட்டேனே அப்படின்னு சொல்லுவோம். நாகிருந்து எப்படியாவது இவளை வந்து இந்த வீட்டை விட்டு துரத்தி தான் துரத்திடலான்னு பார்த்தா அங்கே போய் அவள் அங்கே இருந்தால் தான் நாம நல்லா இருக்க முடியும் அப்படின்ற மாதிரி அவ ஒரு பிளான் போட்டால் இங்கே என்ன நடக்குதுன்னு பார்த்தா இந்த மனுஷன் இப்படியெல்லாம் பேசுகிறாரே அப்படின்னு சொல்லிட்டு நாகுக்கு ஒரு ஒரே கோவமாகவும் இருக்குது. என்ன பண்ணுறது? நாகு வந்து விஜய்கிட்ட இவளை சேர்த்து வைப்பாளா மாட்டாளான்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.